ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீன ராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களதெல்லாம் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி, இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி, அதே சமயம் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. அதனால் உங்களுக்கு இயற்கையிலே அப்படின்னா இந்த தன வரவை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நீங்கள் கில்லடி, பயங்கரமான ஆள். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான். ராசிநாதன் எப்பெல்லாம் வந்து சூப்பராக இருக்காரோ அப்போ வர வருமானத்தெல்லாம் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏன்னா அது நாளைக்கு நமக்கு வந்து முதலீடாக இருந்தால் அற்புதமாக இருக்கும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்யக்கூடிய ஆளுங்க நீங்கள். அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருந்தார். பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே சனீஸ்வர பகவான் சூரிய பகவான்ல இருந்து ஏற்கனவே செலவெல்லாம் நல்லா தான் கொடுத்தார். இப்போ இன்னும் அதிகமாக கொடுத்துருந்தார். ஏகப்பட்ட செலவுகள், சுப செலவுகள், மருத்துவ செலவுகள், கல்வி செலவு, என்னவோ ஒரு வெளியூருக்கு போயிட்டு வர்றது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, ஏகப்பட்ட செலவு. எல்லாத்தையும் சமாளித்து சமாளித்து செலவுகளை நல்லபடியாக பண்ணிட்டீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம்லாம் கிடச்சிருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கியிருக்கீங்க. ஒரு டிவி வாங்கணும் வீட்டுக்கு அப்படின்னா வாங்கியிருக்கீங்க. ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னா நல்லா டபுள் டோர் போட்டு வாங்கலாம் அப்படின்லாம் போட்டு வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் சில பேருக்கு நல்லபடியாகவும் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வந்திருக்கு. அதையும் தவிர்க்க முடியாது, அதையும் நான் சொல்லித்தான் ஆகணும். சில பேருக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு, சந்தோஷம் வந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது உங்கள் விரயஸ்தானத்தை விட்டு விலகி உங்களோட ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசியில் ஏற்கனவே ராகு உட்காந்துட்டு இருக்கார். இப்போ சூரியனும் வந்து உட்காந்துட்டு பா தட்டிக்கிட்டு இருக்கார். இப்போ செவ்வாய் பகவானும் வந்து உட்கார்றார்.
முக்கூட்டணி, மூவர் கூட்டணி, என்ன கூட்டணி எப்படா உடையும் அப்படின்னு பார்க்காம இப்போ கூட்டணி ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று சேராத கூட்டணி ஒன்று சேருதுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஜென்மராசியில் வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உஷ்ணத்தை ஏற்படுத்துவார், குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார், நண்பர்களிட விரிசல்களை ஏற்படுத்துவார். எப்போ நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள்னால அதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி கவனமாக இருந்தேள் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வகையில் இந்த உஷ்ணம் அதிகமாகிறதுனால முன்கோபம் அதிகமாகும். ஏன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வேலை பளு அதிகமாக இருக்கும். என்ன ஒரு ஆறு மணிக்கு கிளம்ப போகிறோம் அப்படின்னு டைம் பார்த்து வேலை செஞ்சுட்டு இருப்பான். திடீர்னு மேலதிகாரிலேருந்து இந்த ஃபைலை முடிச்சுட்டு போயிடுப்பா, ரொம்ப அர்ஜென்ட்டு, இது நாளைக்கு அனுப்பணும், இதை முடிச்சுட்டு கொஞ்சம் கொரியர் பண்ணிட்டு போ அப்படிமா. அது ஏழு மணி ஆகும், ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த நேரத்தை நீங்கள் வந்து நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. சரி, ஒரு முன்னேற்றத்துக்காக இந்த ஒரு மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் கூடி வரும். அதனாலேயே கொஞ்சம் சில பேருக்கு ஒரு முன்கோபம் அதிகம், என்னையா இருந்தாலும் இப்போ போய் வேலையை கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனாலே கவனமாக செய்யுங்கோ, கவலைப்படாமல் செய்யுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாகன பயணங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். டெய்லி வாகனத்தை எடுக்கும்போதே நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு மெயின்டைன் பண்ணிட்டு போகணும், சரியா? அதெல்லாம் பண்ண பண்ண நல்லது. அதேமாரி இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, மூன்று கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கிறனால ஒர்க் மோர் டாக்லெஸ், அவ்வளோதான். பேசுகிற வார்த்தையை குறைச்சிக்கணும், உழைக்கிறத முன்னேற்றிக்கணும், அவ்வளோதான். அதை ஏற்றிட்டு இதை இறக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே நல்லது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய செலவுகள் இருக்கலாம். அதனாலேயே கொஞ்சம் மனசில் ஒரு விரக்தி, என்னடா இது செலவாயிண்டே இருக்கே அப்படின்னு. ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் வந்துட்டு செலவில் கொடுத்தாங்க, இப்போ வேறு ஜென்மராசிக்கு வந்துட்டு கொஞ்சம் செலவு கொடுக்குறார் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும், விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அடக்கிட்டு படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உயர்வுகள் உங்களுக்கு இருக்குங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத சொத்து சேர்க்கை கிடைக்கும், அதில் தான் வழி இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு இப்போ சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களோட ராசிநாதன் குரு பகவான் அப்பப்போ அப்படியே அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க, சரியா? வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது கூடுமானவரை ஏதாவது ஒரு புது முயற்சி அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து முக்கிய அச முக்கியஸ்தர்கள் இல்லைன்னா பிரபலங்களை கேட்டு, இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தைரியம் கிடைக்கணும், ஒரு வீரியம் கிடைக்கணும், எல்லாமே ஒரு வேகமாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானை தியானம் பண்ணுறது தான் விசேஷம். டெய்லி நீங்கள் ரொம்ப ஆறு மணிலேருந்து ஆறே கால் வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி, இல்லை நீங்கள் எப்போ எழுந்திருக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து இந்த முருகப்பெருமானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே முப்பத்தொன்பது நாட்கள் மீனராசியில் இருக்கும் செவ்வாய் பகவான் ராகுவுடனும் சூரியனுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.